பூஜை செய்கிறார்கள், வழிபாட்டாக எந்த இடையூறும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி
சரி, இந்த பகுதியில வழிபாட்டுக்கு போறார்கள் மட்டும்தான் போகலாம்.
நீங்கள் போலீஸா வேற யாருமா? என்ன கலருக்கு போதா பதறது? காணி சொந்தக்காரன் காணிக்க போயிடாது.
காணி உரிமையாளர்கள் அவ்வளவு பேர்ட்ட சாவும் சும்மா விடாது.
பூஜை செய்கிறார்கள், வழிபாட்டாக எந்த இடையூறும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி
சரி, இந்த பகுதியில வழிபாட்டுக்கு போறார்கள் மட்டும்தான் போகலாம்.
அதாவது ஆர்ப்பாட்டம் சொல்லி கிடக்கு ஐயா, உங்களை நீதிமன்ற கட்டளை இருக்கு ஐயா.
ஐயா, அப்படி என்ன அவர் எப்படி போவார்?
நீதிமன்ற கட்டளையா?
அவர் எப்படி போவார்?
நீதிமன்ற கட்டளையை பாருங்க ஐயா.
ஐயா, அந்த அவர் எப்படி போவார்?
இல்ல ஐயா, எங்களுக்கு இல்ல, நீதிமன்ற கட்டளை ஒட்டிக்கிட்டா பாருங்க, வடிவா நீதிமன்ற கட்டளையை பாருங்க.
இஞ்சால வாங்கோ, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்கோ, இஞ்சால வாங்கோ.
வழிபாட்டு
ஓட்டப்படியால கேட்கிறோம், நீங்கள் போலீஸா வேற யாருமா? என்ன கலருக்கு போதா பதறது? காணி சொந்தக்காரன் காணிக்க போயிடாது. எங்க இருந்து வந்தவன் போகலாம்னா அது என்ன நியாயம் இது? அவன் அங்க பின்னை நிற்கிறான் போல போராடி கொண்டு காணிக்காரன். அப்ப பிறகு என்னதுக்கு உறுதி என்று கொண்டு வச்சு கொடுக்குறீர்கள் உறுதி?
வழிபாடு செய்கிறார்கள்.
எங்கட பிரச்சனை ரைட், ஓகே. எங்க நாங்க போகல, நாங்க போகல, பிரச்சனை இல்ல. எங்கட பிரச்சனை என்னண்டா, இங்க கவனிங்க எல்லாரும். ரைட், ஒருத்தரும் போகல, ஒருத்தரும் போகல, நான் பொறுப்பெடுக்கிறேன். எங்கட பிரச்சனை என்னண்டா, இதுல எல்லாரும் கவனிங்க. இதுல நிக்கிறது வந்து ஸ்ரீலங்கா போலீஸ். அவ ஸ்ரீலங்கா போலீஸ் சொல்லினம் நீதிமன்ற உத்தரவு வழிபாட்டுக்கு போறார்கள் மட்டும்தான் போகலாம் என்று சொல்ற இந்த ஸ்ரீலங்கா போலீஸ், ஸ்ரீலங்கா போலீஸ் கொடுக்கக்கூடிய நீதிமன்ற உத்தரவு, இந்த ஸ்ரீலங்கா நீதி, இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல.
ஏன் புத்திஸ்ட் டெம்பிளுக்கு நான் போக கூடாது?
இல்ல பொறுங்க பொறுங்க, நான் காய்க்கிறேன் தானே. ஸ்ரீலங்கா இந்த இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உதாரணமா குருந்தூர் மலையில சட்டவிரோதமா அங்க இருந்த ஆதிசிவன் ஐயனார் சூலத்தை புடுங்கி எறிஞ்சிட்டு, சைவர்கள் பாரம்பரியமாக வழிபட்டு வந்த அந்த சூலத்தை புடுங்கி எரிச்சு ராணுவத்தை போட்டு அங்க இரவோடு இரவா களவா சட்டவிரோதமா இந்த விகார பெருப்புக்கு நான் காட்சி முடிக்கிறேன் கட்டி முடிச்சவ. அப்ப கட்டி முடிச்சு அந்த நீதிபதி அதுக்கு தீர்ப்பு கொடுத்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜாவுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு ஓடி போனது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நீதிபதி சரவணராஜா எங்க இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆகவே இந்த ஸ்ரீலங்காவில நீதி இல்லை என்பதுதான் எங்களுடைய போராட்ட குரலாக இருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே நீதி இருக்குமாக இருந்தால் நாங்கள் நீதியை பின்பற்ற தயார். ஆனால் 1948ஆம் ஆண்டிலிருந்து குறிப்பாக தமிழர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவினுடைய அரச கட்டளைக்கு ஆதரவாக செயற்பட்டு அவர்கள் பொய்யான போலியான வழக்குகளை பதிவு செய்து குற்றச்சாட்டுகளை எடுத்து தடை உத்தரவுகளை கொண்டு வந்து எங்களை தடுக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில தான் தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். வடக்கு கிழக்கிலே இருப்பவர்களுக்கு ஒரு நீதி, தெற்கிலே இருப்பவர்களுக்கு இன்னொரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். அதனால் தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கிறோம். ஸ்ரீலங்கா அரசிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாங்கள் சர்வதேச நீதியைத்தான் ஈழத்தமிழர்களாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
இவ்வளோ ஜூம் போகுது. ட்ரை போட்டேன் நான் கையாடுவேன்.
நாங்க என்னத்துக்காக போராடுறோம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காணி உரிமையாளர்கள் அவ்வளவு பேர் சவம் சும்மா விடாது.
இல்ல இல்ல, போலீஸ் வந்து சட்டத்தை நிலைநாட்டுற போலீஸ், சட்டவிரோதத்துக்காக ஒரு போலீஸ் இல்லை.
நாங்கள் கொழும்புல விகாரை போய் தொழுகிறாங்க. நாங்களும் புத்த மதத்தை நாங்களும் ஃபாலோ பண்றோம். ஏன் நாங்கள் இங்க போய் ப்ரே பண்ண இயலாதா? நாங்கள் கும்பிடுறது போகலாதா? ஆண்டு ஐயா பிறந்திருந்தீங்களோ தெரியாது, 90ஆம் ஆண்டு ஹெலிகாப்டர்ல துண்டு போட்டு ஓடுங்கடாண்டு கிளைச்ச இந்த இலங்கை ராணுவம், இலங்கை அரசு படை இன்றைக்கு இந்த மண்ணில பிறந்த மக்களை உள்ளு கூட நாங்கிறீங்க. இந்த மண்ணில நீங்கள் விகாரிய கட்டி இருக்கிறீங்க.
இல்ல அரசாங்கம் பண்ற
Department, Sri Lankan all departments and all security forces and all police are Sinhala Buddhist racist. This is Theravada Buddhism. In Sri Lanka, Theravada means Tiviravadam, extremist, racist. Wherever this Theravada Buddhism is there, Sri Lanka, Myanmar, Vietnam, Cambodia, Southern Thailand, all places we have Theravada Buddhism. You see everywhere the conflict and racism is there. The Sri Lanka also part of the Sinhala Buddhist racism. That's why they have captured this Thaiyiddy private lands and constructed a Buddhist temple. Buddha, Lord Buddha never said like this. You had a shame of Lord Buddha. Like if you are a Buddhist, all Buddhists worldwide, you all have to shame on this, because we raise our voices democratically, peacefully, because
இல்ல இல்ல இல்ல.
So Sri Lanka state is full of racism.
இங்க இலங்கையில் அனுமதிச்சிருக்கோம். அப்படி சுதந்திரம் இல்லை இல்லை எங்களுக்கு. அப்படி என்ன நீங்க சொல்லுவீங்க? அப்ப அப்படி என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இல்ல நீதிமன்றம் இல்லை, அப்ப நீங்க சொல்றீங்க அப்ப அந்த ஊடகங்களும் போயிடலான்னு அப்படியே நீங்க என்ன சொல்லுவீங்க? ஊடகங்களும் சுதந்திரமா இல்லை செயல்படணும். அப்படியே என்ன அதை செயல்பட தடை விதிக்கிறீங்க? என்னண்டு ஊடகவியலாளர் நீங்க தடை செய்யறேன்னு சொன்னா நீங்க நீதிமன்ற கட்டளைங்கிற காட்டுங்க.
பூர்வீகமாக தாங்கள் பிறந்து வளர்ந்து ஆண்ட தங்களுடைய நிலத்தை மதத்தின் பேரால் சிங்கள பௌத்தம் ஆக்கிரமித்திருப்பது தமிழர்களை பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக இந்த தையிட்டி கிராமத்திலே வாழ்ந்த மக்களை ஏமாற்றியிருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என குறிப்பிட்டு அந்த பகுதிக்குள் மக்களை போக விடாமல் தடுத்து வைத்துக் கொண்டு இந்த பகுதியிலே ரகசியமாக, அதிலும் தொற்று நோய் கொரோனா உருவாக்கப்பட்ட காலத்திலே இராணுவ தளபதியினுடைய தலைமையில் இராணுவத்தினரை வைத்து இந்த விகாரையை தமிழ் மக்களுடைய காணியிலே அமைத்திருப்பது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாகும். அதனால்தான் சட்டம் என்பது இந்த நாட்டிலே நீதியானதாக சமமானதாக இருந்தால் அது எல்லோருக்கும் உரியதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக டம்புள்ளையில் இருந்த காளி கோயில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஆலயத்தை அது சட்டத்துக்கு புறம்பானது என கூறி பௌத்த விக்குமாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இரவோடு இரவாக இடித்தளிக்கலாம் என்றால், யுத்தத்துக்கு பிற்பாடு கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்குள், ஒரு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்குள் கட்டப்பட்ட இந்த விகாரையை ஏன் சட்டத்தின் பிரகாரம் இடிக்க முடியாது என்ற கேள்வியைத்தான் நாங்கள் கேட்டிருந்தோம். இப்பொழுதும் அதைத்தான் கேட்கிறோம். ஏனென்றால் இது தமிழர்களுடைய காணி, அவருடைய சொந்த நிலம், அவர்கள் வாழுகின்ற நிலம். இங்கே விகாரைக்கென ஒதுக்கப்பட்ட அல்லது விகாரை இருந்த நிலத்திலே விகாரையை கட்டியிருந்தால் யாரும் அதை பற்றி கேட்கப் போவதில்லை. இந்த இடம் எங்களுடைய பூர்வீக நிலம். இந்த விகாரையை மையப்படுத்தி இதனை சுற்றி இப்பொழுது 14 ஏக்கருக்கு மேற்பட்ட காணியை, ஏக்கர் காணிகளை, 14 ஏக்கர் காணிகளை மீண்டும் கபலீகரம் செய்ய பறிக்க முயற்சிப்பது மிகப்பெரிய அராஜகம். ஆகவே இந்த அராஜகங்களுக்கு எதிராகத்தான் இன்று மக்கள் காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒன்று திரண்டு தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நீண்ட காலமாக பல பேருடைய முயற்சியினாலும் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் இன்னும் இது விரிவடைய வேண்டும். அரசாங்கம் இதனை சரியான முறையில் அணுக வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற அரசு நடுநிலையோடு இருக்கிறது, சிஸ்டம் சேஞ்சை உருவாக்குகிறது, மாற்றத்தை பற்றி சிந்திக்கிறது என்றால் இந்த மக்களுடைய காணியை உடன் விடுவிக்க வேண்டும். அவர்களுக்கு விடுவித்து உறுதிமொழியை சொல்ல வேண்டும். இழுப்பு அல்லது இழுப்பு சாய்ப்பாக தாங்கள் ஏற்ற இறக்கமாக கதைப்பதை நிறுத்தி நீதியை வழங்குவதற்கு தயாராக வேண்டும். கொழும்பிலே கூட பல விகாரைகள் இரவோடு இரவாக இடிக்கப்பட்டிருக்கின்றன, தேவைகள் பொறுத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் தமிழர்களுடைய பல இடங்களில் கோயில்கள் சட்டத்துக்கு உட்பட்டு கட்டப்பட்டிருந்தாலும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் தாண்டி இங்கே தமிழுடைய நிலத்தை பறித்திருப்பது மிகவும் அடாத்தானதும் அபாயகரமானதும். ஆகவே நாங்கள் மீண்டும் அரசிடம் சர்வதேச சமூகத்திடமும் வைக்கிற கோரிக்கை இது தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சியில இரணைமடு கனகாம்பி அம்மன் கோயிலுக்கு முன்னால் இன்னொரு விகாரை பிரமாண்டமாக எழும்பிக் கொண்டிருக்கிறது. இதனை விட நிலாவளி என்கிற திருகோணமலையிலே தமிழர்கள் பூர்வீகமாக வாழுகின்ற தமிழர்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு பிரதேச செயலாளர் பிரிவிலே 31 விகாரைகள் கட்டப்படுகிறது. இவையெல்லாம் தமிழர் நிலங்களை பறிப்பதற்காக செய்யப்படுகின்ற மிகப்பெரிய முயற்சிகள். இவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு முயற்சியினுடைய கட்டம் இன்று மக்களுடைய இந்த திரட்சி இது தொடரும். அரசாங்கம் இதற்கான நீதியை, நியாயமான முடிவை முன்வர வேண்டும். வழங்க தவறினால் அது இன்னும் ஒரு விளைவையும் அல்லது இந்த நாட்டிலே நீதியற்ற சிங்கள அரசினுடைய முகத்தை இன்னும் துலாம்பரமாக காட்டும். நாங்கள் நீதியான அரசாக இந்த அரசு இருக்கும் என்றால் நீதி வழங்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
தங்களுடைய இந்த காணியை எப்படி என்றாலும் தங்களிடம் திரும்பி வழங்குறதுக்குரிய அழுத்தங்களை செலுத்தி அரசியல் ரீதியாகவும் வேறு வேறு கோணங்களையும் வந்து செயல்பட சொல்லி எங்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த வகையிலே வந்து நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை ஆரம்பிக்கப்பட்ட உடனேயே நாங்கள் இந்த விடயங்களை வந்து அந்தந்த இடங்களில் குறிப்பாக வந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் வந்து நாங்கள் இந்த விடயங்களை சொல்லி அதுக்குரிய வகையிலே வந்து தடைகளை ஏற்படுத்தியும் இராணுவம் அந்த சட்டங்களை முற்றுமுழுதாக மீறி விதிமுறைகளை மீறி இந்த விஹாரை கட்டி முடித்தார். அந்த வகையிலே இந்த விஹாரை கட்டப்பட்டதுக்கு பிற்பாடு இந்த உரிமையாளர்களுடைய திரும்பவும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமி ஆண்டும் இந்த போராட்டங்களை வந்து செய்து கொண்டு வருகிறோம். அதுக்கு பிரதான காரணம் ரெண்டு. ஒன்று, இந்த விஹாரைக்கு வழிபாடுக்கு வருகின்ற அப்பாவி சிங்கள மக்கள் உண்மையிலே இந்த விஹாரை ஒரு சட்டபூர்வமாக கட்டப்பட்ட ஒரு விஹாரை என்று நம்பி வருகின்ற சிங்கள மக்களுக்கு இந்த விஹாரை கட்டப்பட்டதாலே நடக்கின்ற அநியாயம், பாதிக்கப்பட்ட மக்கள் புத்தர் என்ற பேரிலே நடந்திருக்கிற இந்த அநியாயத்தை விளங்க வைக்கிறதுக்குரிய வகையிலே இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணமும், ரெண்டாவது வந்து எங்களுடைய மக்கள் அணி திரண்டு இன்றைக்கு இந்த போராட்டத்தில் வந்து பலம் சேர்த்து கொடுத்த வகையிலே அணி திரண்டு இந்த போராட்டங்களை நடத்தினார்களா இருந்தால் இந்த விஹாரை தொடர்ந்தும் இங்கு வச்சிருக்கிறதிலே வந்து அர்த்தம் இல்லாமல் போகும். இன்றைக்கு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வந்து இங்கே திரண்டிருக்கிற மக்கள் காரணமாக வந்து வழிபாடுக்கு வலிமையாக வந்து இராணுவம் இங்கே வரும். ஆனால் எவரும் வந்து வராமல் அவர்கள் இன்றைக்கு தவிர்த்து இருக்கிறார்கள். ஆகவே இந்த யதார்த்தத்தை வந்து நாங்கள் உரிய இடங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு வந்து இப்படிப்பட்ட போராட்டங்கள் ஒரு பலமாக நடக்கின்ற பொழுதுதான் வெற்றி அடையும். அந்த வகையிலே இந்தியான் தினம் உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், வேலன் சுவாமிகள், மதகுருமார்கள், பொதுமக்கள், ஊடக நண்பர்கள், யூடியூப் செயற்பாட்டாளர்கள் போன்ற பலருடைய இந்த முயற்சியாலே இது ஒரு மிக வெற்றிகரமாக நடைபெற்ற ஒரு போராட்டமாக அமைந்துள்ளது.
இந்த கம்பியில ஓட்டுங்க. கேன கம்பியில் அடிங்க.
எங்களுடைய எதிர்பார்ப்பு அடுத்தடுத்த பௌர்ணமி அன்றும் இதுக்கும் விட பாரிய அளவு மக்களை நாங்கள் அணிதிரட்டுவதன் ஊடாக ஒரு மிக தெளிவான செய்தி, இந்த மாதிரியான ஒரு சட்ட விகாரையை கட்டி இந்த மக்களுடைய கோபத்தை கிளப்பி ஒரு நாளும் இங்கே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த வழிபாடுகள் நடைபெற முடியாத ஒரு நிலைமை தொடர்ந்தும் இருக்கும் என்ற செய்தியை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில வந்து அவர்கள் மாற்று வழிகளை விசேஷமாக வந்து இந்த காணிகள் அனைத்தையும் சொந்த மக்களுக்கு திரும்ப வழங்கி அவர்களுக்கு வேணுமென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விகாரைக்குரிய காணி என்று சொல்கிறார்கள், அந்த காணியில வேணுமென்றால் அவர்கள் தங்களுடைய கோயிலை கட்டி தங்களுடைய வழிபாடுகளை செய்யலாம். அதுக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் அந்த தடையில்லை. திரும்பவும் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பூர்வீக மக்களுக்கு அநியாயம் நடக்கின்ற பொழுது, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமையால் பறிக்கப்பட்டு அவர்களுடைய இருப்புகள் அழிக்கப்பட்டு அது பௌத்தர் என்ற பெயரில் வந்து நடக்கிறதாக இருந்தாலும் கூட, இல்லாட்டி வேறு எந்த ஒரு மதம் அதை செய்தாலும் கூட நாங்கள் எதிர்ப்போம். ஏனென்றால் இறுதியில வந்து இந்த மக்களுக்கு தான் இந்த உரிமைகள் இருக்கணுமே தவிர வேறு எவருக்குமாக இல்லை. அந்த வகையில வந்து இந்த போராட்டத்தை மிகவும் வெற்றிகரமாக நடத்தின பங்கு பெற்ற அனைவருக்கும் வந்து எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு அடுத்த பௌர்ணமி அன்றுக்கும் இதுக்கும் கூட பலமாக நாங்கள் போதிய அளவுக்கு ஒரு விழிப்புணர்வை இன்னும் மேலதிகமாக வந்து எங்களோட மக்கள் மட்டத்திலே செய்து இதை இன்னும் பலமடைகிற கோணத்திலே நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்க வேணும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
சட்டவிரோதமான கட்டிடமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரை எதிர்த்து காணி உரிமையாளர்களால் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்றைய தினம் பெருமளவான மக்கள் வெள்ளத்தில் போராட்டம் வெற்றிகரமாக இடம்பெற்றது. குறித்த போராட்டத்தில் அரசியல் தலைவர்கள் மற்றும் கட்சி பிரதிநிதிகள், தொண்டர்கள், பொதுமக்கள், காணி உரிமையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். சட்டவிரோதமான விகாரை அகற்ற வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், இராணுவத்தினுடைய அடக்குமுறைகள் இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. குறித்த போராட்டம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் போலீசார் அதனை கட்டுப்படுத்துவதற்கும் நீதிமன்ற கட்டளையின்படி ஒழுங்குபடுத்துவதற்குமாக குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக காவலில் ஈடுபட்டனர். குறித்த நேரத்தில் அங்கிருந்து வெளிவந்த பௌத்த பிக்கு இதன் நிலைமைகளை பார்த்ததுடன் அவர்களுடைய சைகை மேலும் இவர்களை கோபப்படுத்துவதாக அமைந்ததால் போராட்டம் வலுப்பெற்றது. இதனால் அங்கு சில நேரங்கள் பதற்ற நிலை ஏற்பட்டமை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இனப்படுகொலை இராணுவமே, இனப்படுகொலை இராணுவமே, தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும், அரசியல் தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும்.